வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளித்தால் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் அனைத்துமே நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். எனவே மறக்காமல் எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள், உங்களுடைய வலையொலிகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். தமிழ் தமிழ் விடயங்கள் சார்ந்த பல தரவுகளோடு உங்களை தினமும் சந்திப்போம். அந்த சந்திப்புகளில் உங்கள் மனங்களை வருடக்கூடிய ஒரு தென்றலாக நாங்கள் இருப்போம் என்பது மட்டும் நாங்கள் இப்பொழுது உத்தரவாதமாக உங்கள் முன்னால் வைக்கிறோம். இன்று தமிழ் திரையுலகத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு விடயம் விஜயின் திரைப்பட வெளியீட்டு விழாவை மையப்படுத்திய செய்திதான். இந்த படம் விஜய் அவர்களுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படம் ஆகும். இந்த திரைப்படத்தை வெங்கட் பிரபு அவர்கள் இயக்கியிருக்கின்றார்கள். வெங்கட் பிரபு அவர்கள் விஜய் அவர்களை வைத்து எப்படியாவது ஒரு திரைப்படத்தை இயக்க வேண்டும் என்பது அவருடைய நெடுநாள் ஆசை. அதற்காக அவர் பல முயற்சிகளை எடுத்தார். பல முறை அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டது, அதற்கான சூழலும் கூடி வந்தது. ஆனால் திரைப்படம் இயக்குவதற்கான வாய்ப்பு அமையாமல் போய்விட்டது. இந்த சூழலில் கடைசியாக விஜய் அவர்களோடு இணையக்கூடிய வாய்ப்பு வெங்கட் பிரபு அவர்களுக்கு கிடைக்கின்றது. தனக்கு கிடைத்த வாய்ப்பை வெங்கட் பிரபு அவர்கள் மிக கச்சிதமாக பயன்படுத்தி கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். படம் ஆரம்பித்ததிலிருந்து படத்தை மையப்படுத்திய செய்திகளை, படப்பிடிப்பு ஆரம்பித்ததிலிருந்து படத்தை மையப்படுத்திய செய்திகளை அவர் ஒவ்வொரு நிமிடங்களும் மக்கள் மனதிலே பதிவிட்டுக் கொண்டே இருந்தார். மக்கள் மனதிலே அதற்கு ஒரு எதிர்பார்ப்பு கூட ஆரம்பித்தது. கோட் என்கின்ற அந்த படத்தை நாம் உடனடியாக பார்த்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் மக்கள் மனதிலே எழும்ப தொடங்கியது. படத்திற்கான ஒரு தேடல் மக்கள் மத்தியிலே மிக அதிகமாக உருவாகிவிட்டது என்பதுதான் நிஜம். தங்களுடைய தலைவன் நடித்து வெளியாகி இருக்கக்கூடிய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படம். இந்த திரைப்படம் அவர் கட்சி தொடங்கி கொடியை அறிமுகப்படுத்திய பின்பு வெளியாகக்கூடிய முதல் திரைப்படம். எனவே இந்த திரைப்படத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய வரவேற்பு இந்த அரசியல் கட்சிக்கு நாம் கொடுக்கக்கூடிய முதல் புள்ளியாக இருக்கும் என்று அவருடைய தொண்டர்கள் கணக்கிட்டு திரையரங்குகளில் குவிய தொடங்கிவிட்டார்கள். சுமார் ஒரு வாரமாக திரையரங்குகளில் அவர்களுடைய தொண்டர்களுடைய கைப்பிடியில் தான் திரையரங்கு இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. ஒவ்வொரு திரையரங்குகளிலும் வானுயர கட்டவுட்டுகள் வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளும் விஜயை மையப்படுத்திய செய்திகள் அங்கு பரிமாறப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் பார்க்கின்ற பொழுது இந்த படத்தை வேறொரு கோணத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள் விஜயின் கட்சி தொண்டர்கள் என்பதைத்தான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இந்த திரைப்படம் வெளியாகிறது என்றவுடன் இதற்கு சிறப்பு காட்சிகளுக்கான அனுமதி கோரி அதற்கான கடிதங்கள் கொடுக்கப்பட்டது. சிறப்பு காட்சிக்கான அனுமதி இசைவு பெறப்பட்டு இப்பொழுது சிறப்பு காட்சி நடைபெறும் என்கின்ற செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் சிறப்பு காட்சி நடைபெறுவது வேண்டும் என்றால் விநியோகஸ்தர்களாகிய எங்களுக்கு இவ்வளவு பணம் தர வேண்டும் என்று விநியோகஸ்தர்கள் ஒரு கட்டளை போட திரையரங்கு உரிமையாளர்கள் அதற்கு மறுப்பு தெரிவிக்க சிறப்பு காட்சிகளை நாங்கள் ரத்து செய்கிறோம் என்று அறிவித்தார்கள். ஆனால் தற்பொழுது பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று சிறப்பு காட்சிகளுக்கான ஒரு களம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
விஜயின் திரைப்படத்திற்கு முன்பதிவு செய்வதற்கான களம் திறக்கப்பட்ட மறு நிமிடத்திலிருந்து பெரும்பாலான திரையரங்குகளில் சுமார் பதினைந்து நாட்களுக்கு எந்த திரையரங்குகளிலும் அந்த டிக்கெட்டுகள் இல்லை, நுழைவுச்சீட்டுகள் இல்லை என்கின்ற செய்திகள் பரவிக்கொண்டு இருக்கின்றன. இந்தியன் டூ படத்திற்கு கிடைத்த அந்த வசூலை விட விஜயின் கோட் திரைப்படத்திற்கு முன்பதிவில் வசூல் அதிக பக்க அதிகமாக ஆகியிருக்கிறது என்றும் பல கோடிகளை தாண்டி அவைகள் சென்று கொண்டு இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். படம் வெளியாகி முதல் வாரத்திலே இது பல கோடிகளை எட்டக்கூடிய ஒரு படமாக மாறும் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த படத்திலே விஜய் அவர்கள் இரண்டு வேடத்தில் நடித்திருக்கிறார். நீண்ட காலத்திற்கு பின்பு விஜய் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிக்கக்கூடிய திரைப்படமாக இந்த திரைப்படம் உருவாகி இருக்கின்றது. இந்த திரைப்படத்தில் ஒரு விஜய்க்கு இணையாக சினேகா அவர்கள் நடித்திருக்கின்றார். சினேகா பிரசன்னா. சினேகா அவர்களும் விஜய் அவர்களும் வசீகரா என்கின்ற திரைப்படத்தில் நடித்திருக்கின்றார்கள். இந்த திரைப்படத்திற்கு பின்பு இந்த இணை அதன் பின்பு இணையவில்லை. நீண்ட காலத்திற்கு பின்பு இவர்கள் இந்த கோட் திரைப்படத்தின் மூலம் இணைந்திருக்கின்றார்கள். வசீகரா திரைப்படத்தில் சினேகாவிற்கும் விஜய் அவர்களுக்கும் இடையே இருந்த அந்த கெமிஸ்ட்ரி, அதாவது இருவருக்குள்ளேயே இருந்த அந்த காதல் நளினங்கள் உண்மையிலே இன்று வரை மனங்களிலே பட்டாம்பூச்சியை பறக்க விட்டு கொண்டு இருக்கிறது என்பது உணரக்கூடிய ஒன்று. ஒரு மெல்லிய நீரோடை போன்று அந்த காதல் கதைகள் சொல்லப்பட்ட விதமும், அதில் நிச்சயம் செய்யப்பட்ட ஒரு பெண் ஒரு இளைஞனை எப்படி காதலிக்கிறார் என்கின்ற கதையை கொண்டு சென்ற விதமும் அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்களும் பரபரப்பாகவே பேசப்பட்டது. அந்த இணை தொடர்ந்து நடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் பலரிடம் எழும்பியிருந்தன. ஆனால் காலச்சூழல் அவர்கள் இருவரும் அதன் பின்பு இணைந்து நடிக்கவில்லை. தற்பொழுது இந்த படத்திலே அவர்கள் இணைந்து நடித்திருக்கின்றார்கள். இந்த படத்தில் இன்னும் பல சிறப்பு காட்சிகள், சிறப்பு செய்திகள் இருக்கின்றது. இந்த படத்தில் விஜயோடு பிரசாந்த் அவர்கள் நடித்திருக்கின்றார். மோகன், பிரபுதேவா, அஜ்மல், லைலா போன்றவர்கள் எல்லாம் நடித்திருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் சொல்கிறார்கள். அதுபோல ஏஐ தொழில்நுட்பத்தில் விஜய் அவர்களுடைய இளமை கால பருவத்தை ஏஐ தொழில்நுட்பத்தில் கொண்டு வந்து அதை கொண்டு வந்திருக்கக்கூடிய விதம் உண்மையிலே ஒரு பேசுபடு பொருளாக மாறும் என்ற செய்திகளை பலர் எடுத்து வைக்கிறார்கள். அந்த திரைத்துறையை சார்ந்தவர்களும் இதை குறித்த செய்திகளை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு செய்தி காற்று வாக்கில் கசிந்து கொண்டிருக்கின்றது. அது உண்மையா பொய்யா என்று தெரியாது. மறைந்த ஒரு பிரபல நடிகர் ஒருவரையும் ஏஐ தொழில்நுட்பத்தில் கொண்டு வந்து இந்த படத்தில் அவருடைய காட்சிகளையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. அது எந்த அளவிற்கு உண்மை என்பது தெரியாது. இந்த படத்தில் அரசியல் சார்ந்த விடயங்கள் பேசப்பட்டிருக்குமா என்கின்ற கேள்வியை வைத்த பொழுது விஜய் ரசிகர்கள் பலர் நம்மிடம் தெரிவித்த கருத்து, தலைவரை பொறுத்த மட்டில் அரசியல் சார்ந்த கருத்துகள் இதில் இருக்குமா என்கின்ற விடயம் தெரியாவிடினும் மக்கள் சார்ந்த கருத்துகள் கண்டிப்பாக இருக்கும்.
வெங்கட் பிரபு அவர்கள் அதற்கான காய் நகர்த்தலை கண்டிப்பாக எடுத்திருப்பார் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்ற செய்திகளை எடுத்து வைத்திருக்கின்றார்கள். படத்திற்கு இப்பொழுது பெரும் வர எதிர்பார்ப்பு கூடியிருக்கிறது. ஒவ்வொரு நிமிடமும் படத்தை குறித்த செய்திகள் இணையதளங்களில் வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பு ஒரு உச்சத்தை எட்ட ஆரம்பித்திருக்கிறது என்கின்ற செய்திகளை நாம் இங்கு புறந்தள்ள முடியாத ஒன்றாகவே இருக்கின்றது. அதே வேளையில் விஜயின் மாநாட்டு பணிகள் ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மாநாட்டு பணிகளுக்கான அந்த இடத்தேர்வுக்கு பல சிக்கல்கள் இருந்து கொண்டிருக்கிறது என்கின்றது பலரால் வருகின்ற பலரால் நம்ம நாம் அறியக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. இந்த சூழலில் விஜயுடைய அரசியல் வரவை மையப்படுத்தி பலர் சற்று காட்டமான கருத்துக்களை பதிவிடவும் ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை நாம் புரிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. மாங்காடு பகுதியில் திமுக கட்சியின் ஊழியர் கூட்டம் நடைபெறுகின்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து அதை உறுதிப்படுத்துவதாக இருக்கின்றது. ஒவ்வொரு நுழைவுச் சீட்டுகளும் மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அதை தடுக்க முடியாதவர்கள் அரசியலில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவோம் என்று சொல்வது எப்படி ஏற்புடைய செயலாக இருக்கும்? ஆறு மாதத்திற்கு ஒரு முறை ஒவ்வொரு கட்சிகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் திமுகவை பொறுத்த மட்டில் எப்பொழுதுமே நிலைத்த ஒரு பயணத்தை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய கட்சி, அதில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிலைத்ததோர் பயணத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய தொண்டர்களாக இருக்கிறார்கள். எனவே நமக்கு எந்தவித சோர்வும் அண்டாது என்கின்ற கருத்துக்களை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் பதிவிட்டிருக்கக்கூடியது விஜயை மையப்படுத்திய பதிவு என்றுதான் சொல்கின்றார்கள். ஆக மொத்தம் விஜயின் அரசியல் களமும் சினிமா களமும் வேகம் பிடிக்க தொடங்கிவிட்டது. முடிவு எப்படி அமையும் என்பதை காலம்தான் பதில் சொல்லும் என்பதுதான் தற்பொழுது நாம் உணரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.